சுகன்யா ரொம்ப கோவமாக பாண்டியன் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு எல்லாருமே வீட்டுக்குள்ளே இருக்காங்க. கோமதியிலேருந்து வீட்டில் இருக்க அத்தனை பேருமே இங்கே நிற்கும் போதும் அப்போ இங்கே சுகன்யா பழனியை கூட்டிக்கிட்டு நேராக வீட்டுக்குள்ளே வர, உன்னை யாருடா இந்த வீட்டுக்குள்ளே வர சொன்னது, நீ இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு உன்னை இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பின பிறகு உனக்கு இங்கே என்னடா வேலைன்னு பாண்டியன் சத்தம் போட, நாங்கள் ஒன்றும் இங்கே விருந்து சாப்பிட்டுட்டு போகலானோ இல்லை உங்களை பார்த்துட்டு போகலானோ வரல, என் புருஷனுக்காக நான் பேச வந்திருக்கேன்னு சொல்ல, என்னடி பேச போகிறேன், எல்லாரும் சேர்ந்து எங்கள் முதுகுல குத்துன மாதிரி கூடவே இருந்து இவன் எங்களை பழி வாங்கிட்டால அப்படின்னு சொல்ல, அப்படி உங்களை என்ன அத்தாச்சி பழி வாங்கினாரு தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு எங்கள் சுகன்யா கேட்குறாங்க. என்ன பழி வாங்கலையா, உன் புருஷன் இங்கே எங்கள் தொழிலை முன்னேற நாங்கள் கூடாது, எங்கள் தொழிலை முடக்கணுன்றதுக்காக தானே இப்படி சதி பண்ணியிருக்கான் அவன் அண்ணனுங்க கூட சேர்ந்துன்னு சொல்ல, போதும் அத்தாச்சி நிறுத்துங்க, நான் வேணா இந்த வீட்லேருந்து இவரை பிரித்து கூட்டிகிட்டு போகலான்னு ஒரு கெட்ட எண்ணம் எனக்கு இருந்திருக்கலாம். ஆமாம் இருந்துச்சு தான், அதை நேரடியாகவே உங்ககிட்ட சொல்கிறேன். அந்த வீட்டுக்கு போகணும், எனக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், எங்களுக்கு ஒரு கடை வைக்கணுன்ற ஒரு ஆசை எனக்குள்ளே இருந்துச்சு தான், அதை நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அவருக்கு அப்படிப்பட்ட ஒரு ஆசை இல்லவே இல்லை. ஆனால் அப்படிப்பட்டவரை உங்கள் பசங்க ரெண்டு பேரும் இன்னைக்கு கடை வரைக்கும் வந்து அசிங்கப்படுத்திட்டு போயிருக்காங்க. இப்படிப்பட்ட உங்கள் பையனை நினைக்கும் போது, இப்படிப்பட்ட ஒரு பையனை பெற்றிருக்கோன்னு நினைக்கும் போது நீங்கள் தான் அத்தாச்சி அசிங்கப்படணும் அப்படின்னு சொல்ல, உனக்கு அவ்வளோ தாண்டி மரியாதைன்னு இங்கே கையை உங்குறாங்க. போதும் அத்தாச்சி நிறுத்துங்க அப்படின்னு சுகன்யா வேகமாக சத்தம் போட எல்லாருமே திகைச்சு போய் சுகன்யாவை பார்க்குறாங்க. சுகன்யா இங்கே பேசுகிறாங்க. என் தம்பி உங்களுக்கு என்ன பிரச்சனை? என் புருஷன் கடை திறந்தது பிரச்சனையா, இல்லை அந்த தெருவில் நீங்கள் உங்களுக்கு எதிராக கடையை திறந்துட்டாருன்றது பிரச்சனையா? நீங்கள் தான் அப்படி நினச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா இவர் மேலே பாசம் இருந்தால் அந்த இடத்துல கடை திறந்திருந்தாலும் நீங்கள் சந்தோஷப்பட்டிருக்கணுமே தவிர உங்களுக்கு போட்டியாக வந்துட்டதை நினச்சி இவர் மேலே பாசமே இல்லாமல் நடந்துக்கிட்டது நீங்கள் மட்டும்தான். சொல்லப்போனால் உண்மையாக இல்லாதது இவர் கிடையாது அத்தாச்சி, நீங்களும் உங்கள் புருஷனும் உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்களும் மட்டும்தான். இத்தனை வருஷமா இவர்கிட்ட பொய்யான ஒரு பாசத்தை கொடுத்து இவரை நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க. உண்மையை சொல்ல போனா இத்தனை வருஷமா அந்த கடையை என் புருஷனை நம்பி தானே நடத்திருக்கீங்க. இன்னைக்கு உங்களுக்கு சிக்கியிருந்த அடிமை அந்த கடையை விட்டு போயிட்டானேன்ற ஒரு கோவம், அதனால தான் இப்படி இங்கே கோவத்தை காட்சியேன். நான் ஒரே ஒரு விஷயத்தை கேட்கட்டுமான்னு அப்படின்னு சொல்ல பாண்டியன் எதுவுமே பேசாம அங்க சுகன்யாவை தலை நிமிர்ந்து பார்க்க, ஒருவேளை அந்த இடத்துல இவருக்கு பதிலாக வேற யாராவது அந்த இடத்துல கடையை போட்டிருந்தா அப்பவும் அவங்கள இங்க கடை தேடி போய் உங்க பசங்க ரெண்டு பேரும் அடிச்சுட்டு வந்திருப்பாங்களா, இல்லை நீங்களே இதே மாதிரி தான் போயிட்டு கோவப்பட்டு இந்த கடை இங்கே நடத்தக்கூடாதுன்னு சத்தம் போட்டுட்டு தான் வந்திருப்பீங்களா? நாங்கள் ஒன்றும் உங்கள் வீட்டு இடத்துலையோ உங்கள் வீட்டு நிலத்துலையோ அந்த கடையை ஆரம்பிக்கலையே. அப்படி இருக்கப்போ அனாவசியமாக இவர் மேலே நீங்கள் கோவப்படுறதுல எந்த விதமான நியாயமும் கிடையாது என்ன அப்படின்னு அங்கே சுகன்யா கேட்குறாங்க. ராஜிக்கும் கதிருக்கும் சுகன்யா கேட்குற கேள்வி நியாயமானதாக தான் படுது. அங்கே பழனி அமைதியாகவே நின்று கண் கலங்கியபடி நின்றுட்டு இருக்க, இத்தனை நான் கல்யாணம் பண்ணிட்டு வந்ததுனாலேருந்து இப்போ வரைக்கும் இவர் இப்படி உடஞ்சி போய் நின்று பார்த்ததில்ல. உங்களுக்காக என்னை எதிர்த்து என்னை அடிக்க கூட செஞ்சிருக்காரு, என்னை திட்ட கூட செஞ்சிருக்காரு. ஆனால் இன்னைக்கு நீங்கள் மொத்த எல்லாரும் சேர்ந்து அவர் மனசை காயப்படுத்தி அனுப்பியிருக்கீங்கல்ல, இதுக்கெல்லாம் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நல்லா அனுபவிப்பீங்க. எங்கள் பாவம் உங்கள் யாரையும் சும்மா விடாதுன்னு சொல்ல, போதும் நிறுத்துங்க, உங்கள் நானும் எங்கள் மாமா மேலே அன்பு பாசம் அக்கறைன்னு எல்லாமே வச்சுருந்தோம். ஆனால் என்னைக்கு எங்கள் அப்பாவுக்கு எதிராக கடை அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி அவரை விட அவருடைய தொழிலை கெடுக்கணும்னு நினச்சாரோ அப்போவே எல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்ல, உனக்கு தெரியுமா செந்தில், உங்கள் அப்பாவுக்கு எதிராக தான் கடை ஓப்பன் பண்ணாருன்னு உனக்கு தெரியுமா செந்தில் அப்படின்னு அங்கே கேட்குறாங்க. சரி, நான் ஒன்னே ஒன்று உன்கிட்ட கேட்குறேன், நீ எதுக்காக உங்கள் அப்பா கடையை விட்டு வெளியே போன அப்படின்னு சொல்ல, அது உங்களுக்கு தேவையில்லாத விஷயம்னு செந்தில் சொல்கிறாங்க. அது உனக்கு தேவையில்லாத விஷயம் என்ன பார்த்து சொல்கிறல, அதே மாதிரி தான் இவர் விஷயத்துல நீ தலையிடுறதும் தேவையில்லாத விஷயம்தான் அப்படின்னு இங்கே சுகன்யா கத்துறாங்க. சரவணனும் என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்ல, சரவணன் நீ எப்போதுமே சரியா இருந்தாலும் சரி தப்பாவே இருந்தாலும் சரி உங்க அப்பா பக்கம் தான் நின்று பேசுவேன், அதனால இந்த விஷயத்துல நீ வாயை மூடிட்டு அமைதியா நில்லு அப்படின்னு இங்க சரவணனை பார்த்து அங்க சுகன்யா கண்டபடி திட்டிட்டு செந்தில பாக்குறாங்க. உங்க அப்பா கிட்ட மரியாதை கிடைக்கல, பணம் கிடைக்கல, அவர்கிட்டேருந்து ஒரு 10 ரூபாயா இருந்தாலும் எதிர்பார்த்து நிற்கிற மாதிரி தான் இருக்கு, கடையில வச்சு அவமானப்படுத்துறாரு, இது எல்லாமே உனக்கு நடந்தா மட்டும் அது பெரிய விஷயமா தெரியுதுல்ல, அப்ப என் புருஷனுக்கு நடந்தா அது எனக்கு பெரிய விஷயமா தெரியாதா? உனக்கு மட்டும் இங்க பெரிய ஒரு வேலை கிடைக்கணும், அதுக்காக உங்க அப்பா 10 லட்சம் பணத்தை எல்லாம் வேற கொடுத்துருக்காரு, அந்த பணத்தை வச்சு நீயும் இப்ப வேலையெல்லாம் கூட வாங்கிட்டேன், ஆனா இதெல்லாம் எதுக்காக வாங்கின? உனக்குன்னு ஒரு தனித்துவம் வேணும், உனக்குன்னு ஒரு வேலை வேணுன்றதுக்காக தானே செஞ்ச. ஒரு பொண்டாட்டியா என் புருஷனுக்காக நான் அதை நினைக்கிறது ஒன்றும் தப்பில்லையே. அடிமையா ஒரு கடையில 1 ரூபா காசு கூட வாங்காம யார் தான் வேலை வாங்குவா, யார் தான் வேலை பாப்பா? ஆனா என் புருஷன் வேலை பார்த்தாருல, கல்யாணத்துக்கு முன்னாடி வேலைக்கு வேணா அவர் அப்படி இருந்திருக்கலாம், கல்யாணம் ஆனதுக்கு பிறகு அவர் பொண்டாட்டியா நான் வந்திருக்கேன். அப்படி பார்க்கையில எனக்காக அவர் அந்த இடத்த விட்டு வந்தது ஒன்றும் தப்பு இல்லை. அவர் கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக மட்டும்தான் காத்துட்டு இருந்தாரு. இப்படி மச்சான் கிட்ட கூட சொல்லாம இந்த இடத்துல கடையை போட்டுட்டோமேன்னு கவலைப்பட்டாரு. அப்படிப்பட்ட ஒருத்தரை சந்தேகப்பட்டு இனி இந்த வீட்டுக்கே வரக்கூடாதுன்னு சொல்லி இங்க வெளியே அனுப்பிட்டீங்கல்ல, இவர் வேண்டவே வேண்டான்னு நீங்க தூக்கி போட்ட அந்த நிமிஷமே இவரும் உங்க யாரும் வேண்டான்னு சொல்லி தூக்கி போட்டுட்டாரு. ஒரு நாள் இவர் மேல தப்பு இல்லைன்னு நீங்க புரிஞ்சுப்பீங்க. ஆனா அன்னைக்கு அவரு உங்களை மன்னிக்க தயாரா கூட இருக்க மாட்டார். ஒருவேளை அவரே மன்னிச்சாலும் உங்க யாரையும் நான் மன்னிக்க தயாராகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு சுகன்யா கத்துறாங்க. என் புருஷன் பண்ணது தப்பே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இத்தனை வருஷத்துல உங்க பசங்களுக்காக மட்டுமே தான் யோசிச்சிருக்கீங்களே தவிர பழனி என் பையன் என் பையன்னு வார்த்தைக்கு வார்த்தை அதை மட்டுமே சொல்லுவீங்களே தவிர பழனியை உங்க பையனா மனசார நீங்க பாச வச்சு நினைச்சிருந்தீங்கன்னா அவருக்காக இந்த கடையை அவங்க அண்ணனுங்க தொடங்கி கொடுக்கறதுக்கு முன்னாடியே நீங்களே ஒரு கடையை ஏற்பாடு பண்ணி கொடுத்துருப்பீங்க. அப்படியெல்லாம் பண்ணாததுக்கு என்ன காரணம்? ஏன்னா பழனி உங்க பையனும் கிடையாது, இந்த வீட்டுக்கு சம்மந்தப்பட்டவனும் கிடையாது, இங்க அத்தாச்சியோடைய தம்பி, அவ்வளவுதான். அந்த உறவை தாண்டி வேற எதுவுமே இல்லை. அது மட்டும்தான் உங்க மனசுக்குள்ள இருந்திருக்குன்னு. அதனாலதான் கதிர் டிராவல்ஸ் ஆரம்பிச்சப்போ அவருக்கு தனியா பணம் கொடுத்தீங்க.
இங்கே உங்கள் செந்திலுக்கு தனியாக பணம் கொடுத்தீங்க, சரவணனுக்கு இருக்கிற கடையவே நீங்கள் கொடுத்துருவீங்க. கடைசியில் என் புருஷனுக்கு இந்த வீட்டில் என்னதான் கிடைக்கும்? இந்த வீட்டை பொறுத்து இந்த வீட்டை நம்பி நாங்கள் இருந்தோம்னா ஓட்டாண்டியா நடு தெருவில் நிற்க வேண்டியதான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் நீங்களும் வேண்டாம் உங்கள் சொந்தமும் வேண்டான்னு நான் முடிவெடுத்து இவர்கிட்ட பல தடவை பிரச்சனையும் பண்ணியிருக்கேன். அப்பவும் கூட அவர் உங்களுக்காக தான் சப்போர்ட் பண்ணி நிற்கவும் செஞ்சார். ஏன் இப்போ இந்த கடைசி நிமிஷம் வரைக்கும் உங்களுக்காக மட்டுமே தான் சப்போர்ட் பண்ணி நின்னாரு. இப்போவும் இந்த கேள்விகள்லாம் நான் வீடு தேடி வந்து உங்களை கேட்கலன்னா நீங்கள் எல்லாம் இதை எப்போதுமே புரிஞ்சுக்க போகிறதில்ல. ஆமாம், நான் ஒரு விஷயத்த மட்டும் உங்ககிட்ட தெளிவாக கேட்கவா? என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்கள் இல்லாமல் அவர் ஏதாவது செஞ்சிருக்காரா? இல்லைல்ல. எப்போதுமே என் அக்கா மாமா அப்புறம் என் அக்கா பசங்கன்னு சொல்லிட்டு உங்க எல்லார் மேலேயும் அவ்வளோ பாசம் வச்சிருந்தவரை தூக்கி வீசிட்டீங்கல்ல. தூக்கி வீசுங்க, இதுதான் உங்களுடைய எண்ணம்னு எங்களுக்கு புரிஞ்சு போச்சு. உங்க பையனுக்கு ஒரு நியாயம், என் புருஷனுக்கு ஒரு நியாயம், அதுதானே இந்த வீட்டில் நடக்குது. செந்தில் மட்டும் தனியாக வேலை பார்த்து சம்பாதிச்சு அவன் வாழ்க்கையை அவன் பார்த்துக்கணுன்ற ஒரு ஆசையெல்லாம் உங்களுக்குள்ளே இருக்கலாம். ஏன் செந்திலே அதை நினச்சிதான் இந்த கடையை விட்டு போகவும் செஞ்சாரு. இப்போ மட்டும் எதுக்கு செந்தில் கடை வரைக்கும் தேடி வந்து அவங்களை அசிங்கப்படுத்துற விதமாக பேசிட்டு போறேன்? இன்னொரு தடவை அவரை மரியாதை இல்லாமல் வா போன்னு சொல்லி ஏதாவது பேசின ஒரு பொண்டாட்டியா நான் பொறுத்து போயிட்டு இருக்க மாட்டேன் அப்படின்னு சுகன்யா கண்டபடி திட்டுறாங்க. செந்தில் இதை கேட்டு வாயடிச்சு போய் நிற்க மீனா பார்த்து முறைக்கவும் செய்கிறாங்க செந்தில. இதுக்கப்புறம் இனி எப்போதும் உங்கள் வீட்டு வாசல் படியை இவர் மிதிக்க மாட்டார். இவரும் சரி நானும் சரி, இனி உங்களுக்கும் எங்களுக்கும் இருக்க இந்த உறவு இதோட முடிஞ்சுது. நீங்க என்ன தூக்கி போடுறது, உங்க உறவை நாங்களே வேண்டான்னு தூக்கி போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்குங்க அப்படின்னு கையை பிடிச்சி கூட்டிக்கிட்டு சுகன்யா அந்த வீட்டை விட்டு வெளியே போக, தனக்காக நின்று சுகன்யாவை நினைச்சு சந்தோஷப்பட்டு இன்னொரு பக்கம் இந்த குடும்பம் தன்னை வெறுத்து ஒதுக்குன்னு நினைச்சு வருத்தப்பட்டு வாழ்க்கையில முன்னேறணும்னு ஒரு வெறியோட அந்த வீட்டை விட்டு வெளியே போறாங்க. போனதுக்கு பிறகு என்னங்க பண்ணி தொலைச்சிங்க, எதுக்காக கடை வரைக்கும் போனீங்க? நாங்கள் மீனா வந்துட்டு செந்தில பார்த்து கத்த, உனக்கு ஒன்றும் தெரியாது மீனா அப்படின்னு சொல்ல, எல்லாம் தெரிஞ்சதுனால தான் பேசுகிறேன். ஒரு பொண்டாட்டியா இங்கே சுகன்யா அத்தை வந்து பழனி சித்தப்பாவுக்காக வந்து பேசுனதுல தப்பே கிடையாது. அவங்க நியாயமத்தையும் உண்மையும் தான் பேசிட்டு போறாங்க. அது இல்லைன்னு உங்களால சொல்ல முடியுமா? மாமா கடையில வேலை பார்த்த வரைக்கும் உங்களுக்கு எதுவுமே கிடைக்கலன்னு தானே இங்கே நீங்க வந்தீங்க இந்த வேலையை பார்க்கறதுக்கு. இப்போ அவர் மட்டும் கடை தொடங்குனதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? அத்தை கேட்குற மாதிரி அந்த இடத்துல வேறு யாராவது கடை தொடங்கியிருந்தாலும் அங்கேயும் இப்படிதான் போய் சட்டை பிடிச்சு கேள்வி கேட்டு அசிங்கப்படுத்திருப்பீங்களா அப்படின்னு சொல்லிங்க கேட்குறாங்க. அவங்க சொன்னதுல எந்தவித தப்புமே இல்லாத, நீங்க தப்பாவே நினைச்சுக்கிட்டாலும் சரி நான் இதை சொல்ல தான் செய்வேன். பழனி சித்தப்பா மேலே இந்த வீட்டில் இருக்க யாருக்குமே அன்பு பாசம் அக்கறைன்னு எதுவுமே கிடையாது. முக்கியமா இதோ நிற்கிறாங்களே இங்கே சரவணனா இருக்கட்டும் செந்திலா இருக்கட்டும் கதிரா இருக்கட்டும், யாருக்கும் எந்த பாசமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மீனா கோவத்தோட வீட்டிலேருந்து கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இங்கே செந்தில் எதுவுமே பேச முடியாம அந்த வீட்டை விட்டு போக பாண்டியன் ஒரு வார்த்தை கூட அவரால் வந்துட்டு எது தப்பு எது சரின்னு பேசக்கூட முடியலை. அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அப்பா நான் என்ன சொல்ல வரேன்னு சரவணன் பக்கத்தில் போக, யாரும் என்கிட்ட எதுவும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டு பாண்டியன் உள்ளே போக, ஏண்டா சரவணா, எதுக்காக நீங்கள் கடை வரைக்கும் போய் பிரச்சனை பண்ணீங்கன்னு சொல்லிட்டு கோமதி திட்டுறாங்க. அங்கே நின்றுட்டு இருக்க தங்கமயிலும் அத்தை அவர் ஒன்றும் வேணும்னு செய்யலேன்னு சொல்ல, சும்மா இங்கே நீங்கள் மாமாவுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுறதா நினச்சி பேசிக்கிட்டு இருக்காதீங்க அக்கா. என்ன இருந்தாலும் அவர் எங்கள் சித்தப்பா, எங்கள் சித்தப்பாவுக்கு எதுவாக இருந்தாலும் நாங்கள் அதை கேட்க தான் செய்வோம். அப்படி இருக்கப்போ எங்கள் சித்தப்பாவை பேசினது ரொம்ப பெரிய தப்பு மாமா. அவர் மேலே நீங்கள் பாசமே இல்லைன்றதை இப்படி வெளிப்படையாக காட்டின மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு ராஜியும் பேசிட்டு போகிறாங்க. அண்ணா, உங்ககிட்டேருந்து இதை எதுவுமே எதிர்பார்க்கல. பாவம் மாமா, அப்படி அவர் என்ன தப்பு பண்ணிட்டாருன்னு இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கீங்க? அந்த வீட்டில் இருக்க அவங்க அண்ணனுங்க பண்ண வேலைக்கு இங்கே பழனி மாமா பேசுறதுனால என்ன ஆக போதும்? அவரை பற்றி இந்த வீட்டில் வேறு யாருமே நல்லா புரிஞ்சுக்கல. அம்மாவிலேருந்து அப்பா வரையிலேருந்து நீங்கள் உங்களை வரைக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கதிரும் திட்டிட்டு போயிடுறாங்க. மொத்தமாக இந்த குடும்பம் உடஞ்சு நின்னாலும் இன்னொரு பக்கம் சோனியா வந்துட்டு தான் புருஷனுக்காக நின்னது அங்கே பழனிக்கு சந்தோஷமாக தான் இருக்குது. இந்த வீட்டில் இருக்க அத்தனை பேரையும் அவமானப்படுத்திட்டு தான் போகிறாங்க. அத்தனை பேரும் அவமானப்பட்டு நிற்க தான் செய்கிறாங்க.